இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூறு கோடியே எண்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கப் போகிறார்கள் இந்தியா பூரா தொண்ணூறு கோடியே எண்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்கப் போகிறார்கள் இந்த தேர்தலில் ஜனநாயகம் ஆபத்திலே இருக்கிறது நம்முடைய சமூகம் வெட்டி துண்டாக்கப்பட்டிருக்கிறது நம்முடைய மதச்சார்பின்மை வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற தத்துவங்கள் எல்லாம் சிதைக்கப்படவிருக்கின்றன இவற்றை எல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம் வாக்காளர்களின் கையிலே இருக்கிறது மதச்சார்பற்ற சித்தாந்தத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி புதை குழுக்கு துடிக்கிறது ஒரு பிரதமரே போய் ஒரு கோயிலை திறந்து வைக்கிறார் அர்ச்சகர் செய்ய வேண்டிய வேலையை பிரதமர் செய்கிறார் அதிலே கூட எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னோம் பொதுவாக அவர்கள் எல்லாம் இந்த வேலையை அவாள்கள் தான் செய்வார்கள் சிலையை பிரதிஷ்டை செய்வதையெல்லாம் அவாள்கள் தான் செய்வார்கள் ஆனால் ஒரே விஷயத்தில் மகிழ்ச்சி ஒரு பிராமணர் அல்லாத நரேந்திர மோடி அந்த வேலையை செய்திருக்கிறார் மறைமுகமாக திராவிட மாடல் கொள்கையை அவர் செய்து முடித்திருக்கிறார் கொள்கையை பாதுகாப்பது வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிற இந்தியாவின் மாண்பை பாதுகாப்பது அந்த பணியில் நாம் செய்யும் பொழுது நம்முடைய தலைவனுக்கு பிறந்த நாள் பரிசாக நாற்பது வெற்றி பூக்களை கொடுங்கள் நாற்பது வெற்றி பூக்களால் அவரை அர்ச்சனை செய்யுங்கள் மார்ச் ஒன்றாம் தேதி நம் தலைவரை பெற்றெடுப்பதற்கு காலம் ஏன் தீர்மானித்தது காலமும் கலைஞரும் சேர்ந்து கொடுத்த நன்கொடைதான் நம்முடைய தலைவர் ஆனால் காலம் அவரை மார்ச் ஒன்றாம் தேதி பெற்றெடுப்பதற்கு தீர்மானித்தது ஏன் தீர்மானித்தது நான் யோசித்த பொழுது எனக்கு வந்த எண்ணம் மார்ச் என்ற ஆங்கில சொல்லுக்கு அணிவகுத்து நட என்று பொருள் மார்ச் என்ற ஆங்கிலச் சொல்லுக்கு அணிவகுத்து நட என்று பொருள் வருங்காலத்தில் தமிழ் இனத்தையும் திராவிட இயக்கத்தையும் வழிநடத்தி செல்ல போகிற தலைவன் நீதான் அதனால் மார்ச் ஒன்றாம் தேதியே உன்னை பெற்றெடுக்கிறேன் என்று காலம் அவரை பெற்றெடுத்தது அத்தா இனி இனியல்லைன் எனலாமே என்று அப்பர் அன்றைக்கு தேவாரம் பாடினார் ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்கள் தலைவா தளபதியே உனக்காலாய் இனி எனலாமே என்று புதிய தேவாரம் பாடுகிற திருக்கூட்டமாக தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு இருக்கிறார்கள் நான் ஒன்றை வெளிப்படையாகவே சொல்ல விரும்புகிறேன் நம்முடைய தளபதி அவர்கள் ஒரு மாபெரும் தலைவருக்கும் மகன் தலைவர் கலைஞர் பெற்றெடுத்த மகன் ஆனால் ஒரு தலைவருக்கு மகனாக பிறந்ததாலேயே அவர் தலைவரானவர் அல்ல அவர் சுயம்புவாக வளர்ந்தவர் தன் உழைப்பாலேயே வளர்ந்தவர் கோபாலபுரத்தின் நந்தவனத்தில் தானாக பூத்து வளர்ந்த ஒரு மனோரஞ்சித கொடி நம்முடைய தலைவர் அவர்கள் அவர் தொட்டி செடி அல்ல தூக்கி வைத்து நீதான் மரம் என்று சொல்லுவதற்கு அவர் தானாக உழைத்து உழைத்து வளர்ந்தார் அவர் உழைப்பால் வளர்ந்தவர் என்று சொன்னால் அரசியல் வாழ்வில் அவருக்கு கிடைத்த அங்கீகாரங்கள் எல்லாம் காலதாமதமாக கிடைத்தன ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் ஜனநாயகத்தை காக்கிற போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு ஓராண்டு காலம் சிறைச்சாலைகளை அடைக்கப்படுகிறார் எழுபத்தி ஆறில் தியாகம் செய்துவிட்டு வெளியே வருகிற நம்முடைய தலைவர் எம்எல்ஏ ஆவதற்கு பதிமூன்று ஆண்டுகள் காத்திருந்தார் எழுபத்தி ஆறில் சிறைக்கு போனார் அவருடைய எல்லாம் எம்எல்ஏ ஆனார்கள் மந்திரி ஆனார்கள் ஆனால் அவராகவில்லை அவர் ஒரு எம்எல்ஏ ஆவதற்கே பதிமூன்று ஆண்டு காலம் காத்திருந்தார் எண்பத்தி ஒன்பதில் கழகம் ஆட்சிக்கு வந்தது கலைஞர் மீண்டும் முதல்வர் ஆகிறார் பத்திரிகையில் அமைச்சரவை பற்றிய யூகங்கள் வெளியிடப்படுகின்றன ஆயிரம் விளக்கு தொகுதியிலே இருந்து வெற்றி பெற்றிருக்கிற ஸ்டாலின் அமைச்சரவையில் இடம் பெறுவார் என்று பத்திரிகைகள் எழுதின அரசியல் வல்லுநர்கள் ஆருடம் கணித்தார்கள் அமைச்சரவை பட்டியல் வெளியானது நம் தலைவர் ஸ்டாலின் பெயர் இல்லை அதிர்ச்சி அடைந்தார்கள் பத்திரிகையாளர்கள் கலைஞரிடமே கேட்டுவிட்டார்கள் அமைச்சரவை பட்டியலில் ஸ்டாலின் பெயர் இல்லையே என்ன காரணம் என்று கேட்டார்கள் அதற்கு தலைவர் கலைஞர் சொன்னார் அமைச்சராவதற்குரிய எல்லா தகுதிகளும் ஸ்டாலினுக்கு இருக்கிறது ஆனால் அவரை நான் அமைச்சராக்கவில்லை காரணம் அவர் என் மகன் என்றார் தன்னுடைய மகன் என்பதாலேயே அமைச்சராக முடியாமல் காலதாமதமாகத்தான் அவர் அமைச்சரானார் நான் அவரைப் பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் நான் வியக்கிற ஒரு விஷயம் இருக்கிறது இந்திய அரசியலில் தியாகம் என்பது ஒரு காலத்தில் போற்றப்பட்டது தியாகம் செய்தவர்கள் தான் பெரிய தலைவர்களாக வளர்ந்தார்கள் சிறைக்கு போகாத எவனும் தலைவனாகவே வந்ததே இல்லை சிறைச்சாலை தான் ஒரு தலைவனை செதுக்குகிற சிற்பியாக இருக்கும் அந்த சிறைக்கு போனவன் தான் தலைவனாக வளருவான் அந்த பட்டியலை நான் கொஞ்சம் கவனித்தேன் நம்முடைய மகாத்மா காந்தியடிகள் தென்னாப்பிரிக்காவிலே இருந்து இந்தியாவிற்கு வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் அவர் கலந்து கொள்ள ஆரம்பித்த பொழுது ஒத்துழையாமை இயக்கத்தை அவர் துவக்கினார் அந்த ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆரம்பித்தார் அந்த இயக்கம் துவங்கி போராடிய காரணத்தால் அவர் கைது செய்யப்பட்டு இந்திய அரசியலில் முதன்முறையாக சிறைக்கு போனார் அவர் முதன்முறையாக சிறைக்கு போன பொழுது அவருக்கு வயது ஐம்பத்தி மூணு அதே ஒத்துழையாமை பற்றி வேலூர் நகரத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசியதற்காக மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் கைது செய்யப்பட்டார் அப்பொழுது சிறைக்கு போனபோது ராஜாஜிக்கு வயது ஐம்பத்தி ரெண்டு முதல் முறையாக சிறைக்கு போனபோது பெருந்தலைவர் காமராஜர் உப்பு சத்தியாகிரகம் போராட்டத்தில் கலந்து கொண்டு முதல் முறையாக சிறைக்கு போனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் அப்பொழுது அவருக்கு வயது இருபத்தி ஏழு பேரறிஞர் அண்ணா அவர்கள் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு நாலு மாதம் சிறை தண்டனை விதித்து சிறைக்கு போனார் அதில் ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நாலு மாதம் சிறை தண்டனை விதிக்கிறார் நீதிபதி சிறைக்கு போவதற்கு அழைத்து போகிறார்கள் போலீஸார் நீதிமன்றத்தின் வாசலில் பத்திரிகையாளர்கள் அண்ணாவை பார்த்து கேட்டார்கள் உங்கள் அரசியல் வாழ்க்கையில் நீங்கள் முதல் முறையாக சிறைக்கு போகிறீர்களே உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது என்று கேட்டார்கள் அதற்கு அண்ணா அருமையாக சொன்னார் புதிதாக திருமணமான ஆரணங்கு டாக்டரிடம் தன் கையை காட்டியபோது போது கையை பிடித்து பார்த்த டாக்டர் நாலு மாசம் என்று சொன்னால் அவள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவாளோ அவ்வளவு மகிழ்ச்சியை நான் அடைகிறேன் என்று அண்ணா சொன்னார் அவர் சிறைக்கு போன பொழுது அண்ணாவுக்கு வயது இருபத்தி எட்டு கடலக்குடி போராட்டத்தில் கலந்து கொண்டு தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்து சாவை முத்தமிடுகிற தூரத்தில் சந்தித்த நம் தலைவன் கலைஞர் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு திருச்சி சிறையிலே அடைக்கப்பட்ட பொழுது அவருக்கு வயது இருபத்தி ஒம்போது ஆனால் ஜனநாயகத்தை காக்கிற போராட்டத்தில் கைது செய்யப்பட்டு திருமணமான ஐந்தே மாதமாகிற காலத்தில் கட்டிலறையில் காவியச்சுவை காண வேண்டிய வயதில் சிறைச்சாலையின் காராக்கரகத்திலே அடைக்கப்பட்ட போது நம் தலைவருக்கு வயது இருபத்தி மூணு பாருங்கள் நீங்கள் இந்த பட்டியலின் வரிசையை எவ்வளவு சின்ன வயதில் சிறைக்கு அவர் போயிருக்கிறார் சிறைக்கு போகிற பொழுது அவருடைய வாழ்க்கை துணவியாரிடம் அவர் சொல்லுகிறார் நான் விரைவில் வந்து விடுவேன் கவலைப்படாதே ஒரு வாரம் சுற்றுப்பயணம் போய்விட்டு வருவதைப் போல நான் வந்து விடுவேன் என்றுதான் நம் தலைவர் அவர் வாழ்க்கை துணவியாரிடம் சொல்லிவிட்டு போனார் இன்றைக்கு இந்தியாவில் இருக்கிற அரசியல் தலைவர்களில் அரை நூற்றாண்டுகளுக்கும் மேலான அரசியல் அனுபவமும் ஆட்சி அனுபவமும் பெற்ற தலைவர் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான் ஆட்சி அனுபவம் என்று சொன்னால் முப்பத்தாறு வயது முப்பத்தாறு வயதில் அவர் சட்டமன்ற உறுப்பினர் இன்று வரை ஐந்து ஆண்டுகள் சென்னை மேயர் முப்பத்தாறு ஆண்டுகள் அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஐந்து ஆண்டுகள் சென்னை மாநகராட்சியின் மேயர் ஐந்து ஆண்டுகள் உள்ளாட்சித்துறை அமைச்சர் இரண்டு ஆண்டுகள் தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் இன்றைக்கு முதலமைச்சர் திராவிட மாடல் அரசின் முதலமைச்சர் அவர் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொண்டது நம்முடைய செழியன் அவர்கள் நம்முடைய எம்எல்ஏ அவர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏற்ற தமிழ்நாட்டில் எத்தனையோ முதலமைச்சர்கள் பதவியேற்றிருக்கிறார்கள் இவரை போன்ற ஒரு சோதனையான காலத்தில் யாரும் பதவியேற்றதில்லை ஒரு சுபக ஒரு சுபய ஒரு ஒரு சுகமான சுகவேளையில் நாங்கள் பதவியேற்கவில்லை வெண்ணிலா முற்றம் விரிமுல்லை மஞ்சம் பன்னிலே பரதம் பரதத்தில் கங்கவை பதவியின் சுகம் கனவு கற்பனை இப்படிப்பட்ட உணர்வுகளோடு முதலமைச்சர் பதவியை அவர் ஏற்கவில்லை அவர் முதலமைச்சராக ஆகிற பொழுது கொரோனாவினுடைய இரண்டாவது அலை விஸ்வரூபம் எடுத்திருந்தது அவர் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது சென்னை மாநகரம் வெள்ளத்தில் மிதந்து கொண்டு இருந்தது அவர் முதலமைச்சராக பதவியேற்ற பொழுது தமிழ்நாடு அரசு நாலு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி அறநூறு கோடி ரூபாய் கடன்காலியாக இருந்தது சுத்தமாக கஜானா காளி களஞ்சியம் காளி இன்னும் சரியாக சொன்னால் அவர் முதலமைச்சர் பதவியை ஏற்றது எப்படி இருந்ததென்றால் தீப்பிடித்த தீப்பிடித்த வீட்டுக்குள் குடி போவதைப் போல நம்முடைய முதல்வர் கோட்டைக்குள் போனார் கோட்டைக்குள் போனார் முதலில் வீட்டில் பிடிக்கிற தீயை அணைத்தார் வீட்டை செப்பனிட்டார் தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற ஆரம்பித்தார் கொரோனாவினால் பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நாலாயிரம் ரூபாய் கொடுத்தார் புதிய புதிய திட்டங்களை தீட்டினார் புதிய புதிய பெயர்களில் திட்டங்களை தீட்டுகிறார் இங்கே சொன்னாரே நம்முடைய சுபாபி அவர்கள் நலமா மக்களை பார்த்து நலமா என்று கேட்கிற ஒரே தலைவர் இந்த நாட்டில் நம்முடைய தலைவர் அவர்கள் மட்டும்தான் நலமா என்றாரே சும்மா நலமா என்று சொல்ல முடியுமா செய்தவன் தான் கேட்க முடியும் சாப்பிட போகிறவன் சாப்பிட்டாயிற்றா என்பதை விட சாப்பாடு போட்டவன் சாப்பிட்டாயிற்றா என்றால்தான் அதில் உண்மை அதிகம் அதுபோல் நலமாக இருக்கச் செய்த தலைவன் மக்களை பார்த்து நலமா என்று சொல்லுகிறான் நான் எண்ணி பார்க்கிறேன் அண்ணா எப்பொழுதும் அவருடைய காலத்தில் ஒரு திட்டத்திற்கு உருவம் கொடுப்பார் அண்ணா அவர் காலத்தில் ஒரு திட்டத்தை கொண்டு வருவார் அந்த திட்டத்திற்கு உருவம் கொடுப்பார் தலைவர் கலைஞர் அண்ணா கொண்டு வந்த திட்டத்திற்கு உயிர் கொடுப்பார் நம்முடைய தலைவர் ஸ்டாலின் உருவம் கொடுப்பவரும் அவர்தான் உயிர் கொடுப்பவரும் அவர்தான் தான் திட்டங்கள் மக்களை போய் சேருகின்றன பெண்கள் இலவச பயணம் போகிறீர்களே மாதம் உங்களை அறியாமல் உங்களுக்கு ஏற்படுகிற சேமிப்பு எட்டாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு தாய்மார்கள் வந்திருப்பதால் சொல்லுகிறேன் ஐந்து சவரனுக்கு உட்பட்ட நகைகளை எல்லாம் கூட்டுறவு வங்கியில் இருந்து நம்முடைய முதல்வர் திரும்ப கொடுத்தார் அரசாங்கமே கடன் நகையை திருப்பி கொடுத்தது அதற்காக ஐயாயிரத்தி இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டது அப்பொழுது எதிர்கட்சியினர் கேட்டார்கள் எல்லா அழகைகளையும் திருப்பி கொடுக்க வேண்டியதானே இது என்ன ஒரு குறிப்பிட்ட ஐந்து சவரனுக்கு கீழே இருப்பவர்களுக்கு மட்டும் திருப்பி கொடுக்கிறீர்கள் என்று கேட்டார் ஐந்து பவுனுக்கு கீழே அடமானம் வைத்தவர்கள் தான் ஏழைகள் ஒருவருக்கு ஐநூறு பவுன் நகை இருக்கும் பெரிய பண்ணையராக இருப்பார் அவருடைய சொந்த மனைவிக்கு நாலு புல்லு இருக்கும் இன்னொரு மனைவிக்கு ஒரு அஞ்சு புல்லை இருக்கும் ஒவ்வொருத்தன் பேர் இல்லைங்க பத்து சொசைட்டியில் கடனை வாங்கிட்டு எல்லா நகையும் பிரிப்பு கொடுங்க என்று சொன்னால் அது நடக்காது உண்மையான ஏழைகளுக்கு கொடுக்கணும்னாரு இங்கே தாய்மார்கள் வந்திருக்கீங்க உங்களுக்காக ஒரு செய்தி சொல்லுகிறேன் இந்தியாவிலேயே நகைகளை எல்லா பெண்களும் விரும்பி அணிகிறார்கள் மகாத்மா காந்தியடிகள் சொன்னார் பெண்களை பார்த்து பெண்கள் தங்கத்தின் மீது இருக்கிற மோகத்தை குறைத்து கொள்ள வேண்டும் என்று காந்தி சொன்னார் அவர் சொன்ன பலவற்றை இந்த நாட்டு மக்கள் கேட்காததைப் போலவே இதையும் கேட்காமல் விட்டுவிட்டார்கள் அவர் தங்கத்தை மோகத்தை குறைத்துக் கொள்ளுங்கள் என்றார் நாமும் குறைக்கலை ஆனால் தமிழ்நாட்டு பெண்கள்கிட்ட தமிழகத்துக்கு என்ன பெருமைன்னா நீங்கள் போடுற நகைகளுக்கு வச்சிருக்க பேர் இருக்கே பூரா காரண பெயர் அவ்வளவு அருமையான பெயர் மூக்குத்தி நம்ம குத்துறோம் ஏன் மூக்குத்தின்னு பேர் வந்துச்சு மூக்கில் குத்தி இருப்பதால் அது மூக்குத்தி காதணி ஏன் காதனின்னு பேர் வந்துச்சு காதில் அணிந்து இருப்பதால் அது காதணி வளையல் ஏன் பேர் வந்தது கையில் வளைந்து இருப்பதால் அது வளையல் பதிக்கம் இன்னும் ஏன் பேர் வந்துச்சு மார்பில் பதிந்து இருப்பதால் அது பதிக்கம் ஒட்டியானம் இன்னும் ஏன் பேர் வந்தது இடுப்பில் ஒட்டி கொண்டே இருப்பதால் அது ஒட்டியானம் இதை நானும் கவி வைரமுத்து அவர்களும் ஒரு உரையாடலை நான் அவர்கிட்ட கேட்டேன் இப்படியெல்லாம் பேர் வச்சுக்கிட்டே இருக்காங்களேன்னு ஆமாம் ரொம்ப அருமையாக இருக்குன்னார் எனக்கு ஒரு சந்தேகமுங்க என்னன்னாரு இதெல்லாம் சரி தான் பேர் வச்சது திருமணம் ஆகும்போது பெண்களுடைய காலில் மிஞ்சி போடுறாங்க இதுக்கு மிஞ்சின்னு ஏன் பேர் வந்துச்சின்னு கேட்டேன் அவர் ஒரு நொடி கூட தடுவராமல் சிரிச்சுக்கிட்டே சொன்னார் அது ஒன்றும் இல்லைங்க வாக்கப்பட்டு போகிற இடத்துல போட்டுக்கு போகிற நகையெல்லாம் புருஷன் குடுங்கிக்கிட்டாலும் கடைசியாக மிஞ்சி இருக்கிறது மிஞ்சி அதனால் அதற்கு பெயர் மிஞ்சின்னார் தங்கத்தில் இங்கிட்டு பிரச்சனை இருக்குது அதனால தான் அஞ்சு தங்கத்தை எங்கள் தலைவர் ரொம்ப பெருசாக நினச்சி உங்களுக்கு திருப்பி கொடுத்தார் இந்த ஒரு தலைவனை நீங்கள் மறக்க முடியாது இப்படி ஒரு முதல்வர் நமக்கு கிடைக்க மாட்டார் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகிறது இந்த நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் ஒரு இரு வாரங்களில் அறிவிக்கப்படலாம் இந்த நாடாளுமன்ற தேர்தல் என்பது நம் தலைவர் அவர்களுடைய மூன்றாண்டு கால ஆட்சிக்கு அவர் இந்த நாட்டுக்கு செய்த தொண்டுக்கு மக்கள் காட்ட வேண்டிய நன்றியை தெரிவிக்கிற நாள்தான் அந்த நாள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூறு கோடியே எண்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க போகிறார்கள் இந்தியா பூரம் தொண்ணூறு கோடியே எண்பத்தாறு லட்சம் வாக்காளர்கள் வாக்களிக்க போகிறார்கள் இந்த தேர்தலில் ஜனநாயகம் ஆபத்தில் இருக்கிறது நம்முடைய சமூகம் வெட்டி துண்டாக்கப்பட்டிருக்கிறது நாம் இருட்டை நோக்கி இழுத்து கொண்டு செல்லப்படுகிறோம் நம்முடைய மதச்சார்பின்மை வேற்றுமையில் ஒற்றுமை போன்ற தத்துவங்கள் எல்லாம் சிதைக்கப்படவிருக்கின்றன இவற்றையெல்லாம் காப்பாற்ற வேண்டிய பெரும் பொறுப்பு நம் வாக்காளர்களின் கையிலே இருக்கிறது நான் நினைவுபடுத்துகிறேன் ஆயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்தியா சுதந்திரமடைந்த பொழுது பாகிஸ்தான் இந்தியா என்று பிரிந்த பொழுது பாகிஸ்தானை ஒரு இஸ்லாமிய நாடு என்று முகமது ஜின்னா அன்றைக்கு அறிவித்தார் தமிழ் இந்தியாவில் சர்தார் வல்லபபாய் பட்டேல் போன்றவர்கள் நேருவுக்கு அழுத்தம் கொடுத்தார்கள் இந்தியாவை இந்து நாடு என்று அறிவியுங்கள் என்று ஆனால் இவர் மறுத்தார் அழுத்தம் எவ்வளவு கொடுத்தும் இவர் பணிந்து போகவில்லை இந்தியா எல்லா மதத்தவர்களும் வாழுகிற நாடு எல்லா மொழி பேசுகிறவர்களும் வாழுகிற நாடு இது ஒரு வேற்றுமையில் ஒற்றுமை காணுகிற நாடு இந்த நாடு ஒரு மதச்சார்பற்ற ஜனநாயக குடியரசாகத்தான் இருக்கும் என்று மதச்சார்பற்ற நாடாக அறிவித்தார் அறிவித்தது மட்டுமல்ல நேரு பிரதமராக இந்தியாவில் இருந்தது பதினாறு ஆண்டுகளும் இருநூத்தி எண்பத்தி ஏழு நாளும் அவர் எவ்வளவு நாள் பிரதமராக இருந்தார் பதினாறு வருஷமும் இருநூத்தி எண்பத்தி ஏழு நாட்களும் நேரு பிரதமராக இருந்தார் அவர் வாழ்ந்த கடைசி நிமிடம் வரை மதத்தை அரசியலில் கலக்க விடவில்லை அனுமதிக்கவில்லை இன்னொரு சம்பவம் முஸ்லிம் மன்னர்களால் கொள்ளையடிக்கப்பட்ட சோமநாதபுரம் ஆலயம் சுதந்திரமடைந்தவரது புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடந்தது அந்த கும்பாபிஷேகத்தில் இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருந்த ராஜேந்திர பிரசாத் போய் கலந்து கொண்டார் இந்தியாவின் உள்துறை அமைச்சராக இருந்த சர்தார் வல்லபபாய் படேல் போய் கலந்து கொண்டார் அவர்கள் இருவருக்கும் கண்டன கடிதம் எழுதினார் ஜவஹர்லால் நேரு அந்த கடிதத்திலே அவர் சொன்னார் ஒரு மதச்சார்பற்ற அரசாங்கத்தின் மிக உயர்ந்த பதவியிலே இருக்கிறவர்கள் நாம் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய கும்பாபிஷேகத்தில் கலந்து கொண்டுவீர்களேயானால் ஆனால் மதச்சார்பற்ற மற்ற மதத்தவர்கள் நம் மீது அவநம்பிக்கை ஏற்படும் ஆகையால் இனிமேல் இதை நீங்கள் செய்யக்கூடாது என்று கடிதம் எழுதி கேட்டுக்கொண்ட தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்கள் அந்த மதச்சார்பற்ற சித்தாந்தத்தை இந்த பாரதிய ஜனதா கட்சி புதை குறிக்கணிப்பை துடிக்கிறது ஒரு பிரதமரே போய் ஒரு கோயிலை திறந்து வைக்கிறார் அர்ச்சகர் செய்ய வேண்டிய வேலையை பிரதமர் செய்கிறார் அதிலே கூட எனக்கு ஒரு சின்ன சந்தோஷம் எல்லா ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று சொன்னோம் பொதுவாக அவர்களெல்லாம் இந்த வேலையை அவால்கள் தான் செய்வார்கள் சிலையை பிரதிஷ்டை செய்வதையெல்லாம் அவால்கள் தான் செய்வார்கள் ஆனால் ஒரே விஷயத்தில் மகிழ்ச்சி ஒரு பிராமணர் அல்லாத நரேந்திர மோடி அந்த வேலையை செய்திருக்கிறார் மறைமுகமாக திராவிட மாடல் கொள்கையை அவர் செய்து முடித்திருக்கிறார் அதில் ஒரு வகையிலே தான் எனக்கு மகிழ்ச்சி ஆகையால் சொல்லுகிறேன் தோழர்களே வரப்போகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாம் முதன்மை அளிக்கப்பட வேண்டியது நம்முடைய ஜனநாயகத்தை பாதுகாப்பது நம்முடைய மதச்சார்பின்மை கொள்கையை பாதுகாப்பது வேற்றுமையில் ஒற்றுமையோடு இருக்கிற இந்தியாவின் மாண்பை பாதுகாப்பது அந்த பணியில் நாம் செய்யும் பொழுது நம்முடைய தலைவனுக்கு பிறந்த நாள் பரிசாக நாற்பது வெற்றி பூக்களை கொடுங்கள் நாற்பது வெற்றி பூக்களால் அவரை அர்ச்சனை செய்யுங்கள் இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தருகிற பிறந்தநாள் பரிசு என்று நம் முதல்வருக்கு வழங்குவோம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி